பாருங்கள் நல்ல உள்ளங்களே, இவங்க எங்கள் வீட்டுக்காரங்க மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்றாங்கங்கிறத பாருங்கள். எத்தனையோ நாள் சொல்லியாச்சுங்க.
எத்தனை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுனால லேட் ஆகிட்டு.
பிள்ளைகளை கூப்பிட்டு வந்தாங்க, அதனால் லேட் ஆகிட்டு.
சாலை மீன்
சாப்பிடுங்க. என்ன குழம்புப்பா?
இந்த இருக்குல்ல, சாலை மீன்.
சாலை மீன் குழம்பு.
சாலை மீன் குழம்பு சரியா? அப்புறம் சாலை மீன் பொரிச்சிருக்கு.
பொரியல். சாலை மீன் பொரியல்.
பொரிச்சிருக்கு. அது போக
வழக்கம் போல் முட்டை, வழக்கமான முட்டை, அவிச்ச முட்டை.
அவிச்ச முட்டை. அவ்வளோதான். முட்டை கொஞ்சம் பிஞ்சிருக்கு இன்னைக்கு, உடஞ்சிருக்கு.
சரி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா குழம்பு.
கண்டிப்பாக சொல்லிடுறேன். அவ்வளோதானே, சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன்.
எல்லாருமே கொஞ்சம் மதியம் சாப்பாடை கொஞ்சம் மேக்ஸிமம் சீக்கிரம் சாப்பிட்டு.
என்னாச்சு? சோறு லேட்டானோன்னா கொஞ்சம் சூடு ஆறி இருக்கு.
எவ்வளோ நேரம் தான் இப்போ செய்வீங்க? சீக்கிரம் சாப்பிடுங்க. குழம்பு எப்படி இருக்குது?
டேஸ்ட்டாக இருக்குது, வழக்கமாக டேஸ்ட்டாக இருக்குது. அவிச்ச முட்டை எனக்கு இது முட்டை இந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு கடிப்பேன். கடிச்சிட்டு
சாலை மீன் குழம்பு அது ஒரு டேஸ்ட்டு தாங்க. எங்கள் வீட்டில் இவங்களுக்கு எப்போவுமே பெரிய மீன்களை விட சாலை மீன் ரொம்ப பிடிக்கும்.
பொரிச்ச மீன், பொரிச்ச மீன்
சாலை மீன் டேஸ்ட்டே அது வேறு தான், நல்லா இருக்குங்க. நாங்கள் எங்கள் ஊரில் இதை சாலை மீன் சொல்லுவோம். ஆனால் நிறையா ஊரில் நல்லா இருக்காப்பா.
சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது.
நிறையா ஊரில் மத்தி மீன்னு சொல்கிறாங்கங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. Thank you.